வணக்கம். பாஜகவினுடைய வெற்றிக்கு சாதகமாக செயல்பட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடிகள் ஒவ்வொன்றாக இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறதா என்கிற சந்தேகம் இந்திய அரசியலில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வெகு விரைவில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றமே இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம். எப்படி என்றால், இனி இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல்கள் அனைத்துமே உச்ச நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில்தான் நடக்கும் அப்படிங்கிற இடத்திற்கு அவர்கள் சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன் அதை நம்ம இந்த நேரத்தில் சொல்றோம் அப்படின்னா, இன்றைக்கு வாக்கு எந்திரங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த ஸ்ட்ராங் ரூமில் மிகப்பெரிய மோசடிகள் நடப்பதாக அதை விசாரிக்க வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ட்ராங் ரூமில் காலங்காலமாக அப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பல நேரங்களில் வெளிவந்திருக்கிறது. ஸ்ட்ராங் ரூமினுடைய பாதுகாப்பு யார் கைகளில் இருக்கிறது? உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவினுடைய கைகளில் இருக்கிறது, இல்லைன்னா பிரதமருடைய கைகளில் இருக்கிறது. பாதுகாப்பு படை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு தெரியும். அப்படி இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையினுடைய செயல்பாடு அல்லது இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் சந்தேகத்தை கிளப்பி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நல்லா கேட்டுங்க, தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டங்களில், தேர்தல் காலங்களில் இந்த பாதுகாப்பு படைகள் தேர்தல் ஆணையத்தினுடைய பேச்சை தான் கேட்கணும் அப்படிங்கிறதா விதி. ஆனால் அதுவரையிலும் இந்த பாதுகாப்பு படைகள் யாருடைய உத்தரவில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன? மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய. இப்போ ஏன் இதை ஒரு மிக முக்கியமான மனுவாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்குதுன்னா அதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கு. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். உச்சநீதிமன்றத்தில் பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இரவில் ஸ்ட்ராங் ரூம், அதாவது வாக்கு எந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறைக்கு பக்கத்தில், அந்த பகுதிக்கு பக்கத்தில் ஏராளமான வாக்கு எந்திரங்கள் நிரப்பப்பட்ட ஒரு மிகப்பெரிய கண்டெய்னர் லாரி ஒன்று நடு இரவில் வருது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் நல்லா பார்க்கணும், இந்த தில்லுமுள்ளுகளை பற்றி நல்லா தெரிஞ்சவர் தான் அகிலேஷ் யாதவ். சமாஜ்வாடியினுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் ஒவ்வொரு பூத்துலையுமே நீங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ராங் ரூமுக்கு முன்னாடியுமே பாதுகாப்புக்கு இருந்திருக்கிறார்கள். இப்போ திடீர்னு இரவில் ஏராளமான வாக்கு எந்திரங்கள் நிரப்பப்பட்ட ஒரு கண்டெய்னர் வருது. சமாஜ்வாடி கட்சியினுடைய தொண்டர்கள் பிடிக்கிறார்கள். பிடித்து உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்திருக்கானுங்க, வாக்கு எந்திரங்களோடு வந்திருக்கிறானுங்க, என்னென்னு விசாரிங்க அப்படின்னு. கலெக்டர் வரார். வந்தவர் அது சொன்னது தான் பெரிய விசித்திரமான விஷயம். இது இங்கே வந்ததில்லை, இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியதுன்னு சொல்லி பல்ட்டி அடித்த நிகழ்வு இந்திய அரசியல் வட்டாரத்திலேயே மிகப்பெரிய அதிர்ச்சி அளித்தது அன்னைக்கு.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், அகிலேஷ் யாதவ் தெளிவாக சொல்கிறார், ஒன்றே ஒன்று சொல்கிறார், நாங்கள் உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்போது சமாஜ்வாடி கட்சியினுடைய தொண்டர்கள் உஷாராக இருந்ததுனால ஒவ்வொரு ஸ்ட்ராங் ரூமுக்கு முன்னாடியும் அவ்வளவு தொண்டர்கள் குவிக்கப்பட்டு அவர்கள் அடிஷனலாக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதன் காரணமாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜக படுதோல்வியை சந்தித்தது. இப்போ அகிலேஷ் யாதவ் உடனே சொல்கிறாரு, நாங்கள் இப்போது வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனாலும் எங்களுக்கு வாக்கேந்திரங்களின் மீது எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் இன்னைக்கும் தெளிவாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர் வெற்றி பெற்ற கட்சி. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ஸ்ட்ராங் ரூமுக்கு முன்னாடி நடு இரவில் இப்படிப்பட்ட கண்டெய்னர்கள் வருது அப்படின்னா அது சாதாரண விஷயமா? இது ஹரியானாவில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருப்பதாக தற்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்று சொல்லக்கூடிய நடுநிலைமையோடு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தேர்தல் எப்போது ஆரம்பிக்கிறதோ அதற்கு சில காலங்களுக்கு முன்னாடியே பாஜகவிற்கு சாதகமாக செயல்படக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பாஜகவிற்கு சாதகம் இல்லாத இடங்களில் ஒரே கட்டத்தில் தேர்தலை முடிப்பது, பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், வெற்றி பெறலாம் என்கிற பகுதிகளில் 5 கட்டம் 6 கட்டமாக தேர்தலை நடத்துவது, இது பல கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இதுக்கு அப்புறம் என்ன, தேர்தல் காலங்களில் மோடியும் அமித்ஷாவும் போட்டி போட்டு மிக மோசமான விஷயங்களை பேசுவாங்க. இந்திய ஜனநாயகத்திற்கே பங்கம் விளைவிக்கக்கூடிய, இந்திய ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து பேசுவாங்க. ஆனால் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள் தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள். எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் செஞ்சால் உடனடியாக வழக்கு, தடை, இப்படி பயங்கரமாக அவர்களுடைய நேர்மையை காட்டுவாங்க. இதிலிருந்து நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னா வாக்கு எந்திரங்கள் ஸ்ட்ராங் ரூமுக்கு கொண்டு போய் வைக்கிறதுல எல்லா இடத்திலையுமே இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய சந்தேக நிழல் எழும்ப ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. மகாராஷ்டிராவில் கடைசி ஒரு மணி நேரத்தில் இவ்வளவு லட்சம் வாக்குகள் எப்படி வந்தது? இப்போ ராகுல் காந்தி கேட்டிருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு, கொடுக்குறோம் ஆதாரத்தை, ஹரியானா மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுடைய ஆதாரங்களை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எப்போ என்னன்னு சொல்லலை. எப்படி மோடி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவேன் அப்படின்னு பீகார் தேர்தலை ஒட்டி சொல்லியிருக்கார் இல்லையா? ஆனால் எப்போன்னு மக்கள் கேட்குறாங்க, அதை சொல்ல மாட்டாங்க, அதை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒன்று எடுக்கிறதுக்கு எப்படி 20 வருஷம் 30 வருஷம் நான் தள்ளி போட்டுருவேன், நீ என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு தேவை வாக்கு, நான் இதை சொல்லுவேன், நீ ஏமாந்து போட்டுக்கோ, இதுதான் அவர்களுடைய திட்டம். அப்போ இன்னைக்கு என்ன அப்படின்னா, பாஜக வெற்றி பெறக்கூடிய இடங்களில் ஏராளமான தேர்தல் மோசடிகள், தில்லுமுல்லுகள் கூடுதலாக நடைபெற்று வருகிறது என்பதை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் சென்றிருக்கக்கூடிய வழக்குகள், மனுக்கள் இதன் மூலமாகவே தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இவையெல்லாம் பெரிய அளவில் கிடப்பில் போடப்படக்கூடிய காட்சியை பார்க்குறோம். நீங்கள் 2019 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதல்லவா, அது தொடர்பான வழக்குகளே இன்னமும் நிலுவையில் இருக்கிறது.
இதுதான் மிகப்பெரிய சோதனை அப்படிங்கிறது. இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய தேர்தல் ஆணையம், அதனுடைய செயல்பாடுகள், அதன் மீது சந்தேகம் இருக்கக்கூடிய வழக்குகள் உச்சநீதிமன்றத்திற்கு வரும் பட்சத்தில் அது உடனடியாக விசாரிக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைந்து அது நடுநிலைமையோடு செயல்பட வேண்டிய பொறுப்புக்குள்ளாக்க வேண்டிய அந்த கடமை நம்முடைய உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. ஆனால் ஏராளமான இது தொடர்பான வழக்குகள் தேக்க நிலையில் இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. 2019 எப்படி 300க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் 300க்கும் அதிகமான இடங்களில் வாக்கு எந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளும் விவிபேட்டில் பதிவான வாக்குகளுக்கும் இடையில் மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தது என்கிற தகவல் அன்றைக்கு வெளிவந்ததா இல்லையா? அது தொடர்பான வழக்குகள் கூட உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது. அப்போ இப்போ என்ன அப்படின்னா, ஸ்ட்ராங் ரூம்லேயே மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. நான் இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி எப்படின்னா, இப்போ பூத்து ஒரு 1000 பூத்து இருக்குன்னா 1000 பூத்துலேயும் அவனுக்கு ஆள் இருக்கும். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு இன்றைக்கு அப்படி இருக்கா? சந்தேகம்தான். மற்ற எந்த கட்சிகளுக்கு இப்போ தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸுக்கு இன்றைக்கு அந்த அளவுக்கு எல்லா மாநிலங்கள்லையும் பூத்தில் முழுமையாக ஆள் போடுறது, ஆட்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு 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 இது வந்து காங்கிரஸ் கிட்ட இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ இதையெல்லாம் சரி செய்யாத பட்சத்தில் ஒவ்வொரு மோசடிகளில் இவர்கள் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு வலுத்து கொண்டிருக்கிறது. அப்போ இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது இல்லையா? ஏன் உத்தரப்பிரதேசத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது? உத்தரப்பிரதேசத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கான காரணம், கண்கொத்தி பாம்பு மாதிரி விழித்து கொண்டே ஸ்ட்ராங் ரூம்களை பாதுகாத்த சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த தொண்டர்கள். இது யாராவது மறக்க முடியுமா? அதனால தான் அங்கே வந்து பாஜக யோகி மண்ணை கவினார்கள். மிகப்பெரிய வெற்றி இந்தியா கூட்டணி கிடைத்தது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று இல்லைன்னா இன்னொன்று, பல திட்டங்களோடு சங்க பரிவாரங்கள் களத்தில் இருக்கிறார்கள். அவற்றை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எந்தெந்த இடங்களெல்லாம் சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உடனடியாக பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதற்கு எதிராக போராட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.